தமிழ் குழு செயல்பாட்டு திட்டம். புத்தக மதிப்புரை velvet killer, Rajeshkumar. குழு உறுப்பினர்கள் அனீஸ்வர், ஜங்கேஷ் பாலாஜி, அர்ச்சித், பா. அனிருத், தாயுமானவன். velvet killer இந்த கதையின் ஆசிரியர் ராஜேஷ்குமார். இவர் மார்ச் 20ஆம் தேதி 1947இல் கோயம்புத்தூரில் பிறந்தார். இவரது இயற்பெயர் ராஜகோபால். 1968இல் கல்கண்டு இதழில் தன் முதல் சிறுகதையை வெளியிட்டார். வாடகைக்கு ஒரு உயிர் என்பதுதான் இவர் எழுதிய முதற் புதினமாகும். 1980களிலும் 90களிலும் தமிழ்நாட்டில் பிரபலமாக இருந்த பாக்கெட் நாவல் புத்தகங்களை ஆயிரக்கணக்கில் எழுதியதன் மூலம் புகழ் பெற்றவர். இவர் பெற்ற விருதுகள் கலைமாமணி விருது, இலக்கிய சிந்தனை விருது போன்ற பல விருதுகளை பெற்றுள்ளார்.
ராஜேஷ்குமார் தனது முதல் சிறுகதையான செவன்த் டெஸ்ட் டியூபை 1968இல் கல்கண்ட் இதழில் வெளியிட்டார். அதன் பிறகு அவர் 1500க்கும் மேற்பட்ட சிறு நாவல்களையும் 2000த்திற்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் எழுதியுள்ளார். இரவு தாமரை, குற்றம் புரிந்தவன், இங்கே விவேக் ராஜ்யம் ஆகியவை இவரின் சில பிரபலமான நூல்களாகும். ராஜேஷ்குமார் நாவல்கள் மற்றும் கதைகளை எழுதியது மட்டுமல்லாமல் பல மாணவர்களுக்கு உதவும் ஆசிரியராகவும் பணியாற்றினார். கதாபாத்திரங்கள்: துப்பறியும் நபர் விவேக், உதவி துப்பறியும் விஷ்ணு, தடகள வீராங்கனை ஷில்பா, ஷில்பாவின் நண்பர் முரளிதரன், முன்னாள் தடகள வீரர் டிசிங்கா, இந்திய ஒலிம்பிக் குழு தலைவர் ராஜா சர்மா, மருத்துவர் பிரசன்னகுமார், துப்பறியும் தலைவர் மனோரஞ்சன், பயிற்சியாளர் கேசவ் மேனன், ஷில்பாவின் சகோதரர் பங்காட்ஜன்.
velvet killer என்னும் கதையில் ஆங்கில கலப்படமும் நிறையா நகைச்சுவையான சம்பவங்களும் இருக்கும். இதை படிக்கும் போதே எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, அடுத்து என்ன ஆக போகுது என்று நம்மளை யோசிக்க வைக்கிற மாதிரி நிறையா சுவாரஸ்யமான சம்பவங்களும் இருக்கும். இதில் ரெண்டு வெவ்வேறு கதைகளை எடுத்துகிட்டு போயிட்டு கடைசியில் அந்த ரெண்டு கதையும் ஒன்றா சேர்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த கதையில் நிறையா திருப்பு முனைகளும் இருக்கும். இப்போது இந்த கதையின் ஆரம்பத்தில் விவேக் மற்றும் விஷ்ணு, அதாவது இவங்க ரெண்டு பேரும் துப்பறிவாளர்கள். அதில் விவேக் தான் விஷ்ணுவோட பாஸ். இவங்க ரெண்டு பேரும் காரில் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. இப்போது விஷ்ணு, அதாவது விவேக்கோட அடியாள், அவங்க பாஸ் கிட்ட கேட்பான், இந்த மாதிரி நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு. அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு விவேக்கும் பதில் சொல்லாம, நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு எனக்கே தெரியாது, போகிற போக்கில் போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லுவான். இப்போ விஷ்ணு வந்து அந்த காரை ஒரு ஹோட்டலில் நிறுத்த சொல்லுவான், சாப்பிடணும் பசிக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த ஹோட்டலுக்குள்ளே போய் பார்த்தா விஷ்ணு வந்து ஒரு மர்மமான நபரை பார்ப்பான். அதை பார்த்துட்டு அவனை பின்தொடர்ந்து ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போவான். அந்த ரெஸ்ட் ரூம்ல தான் அந்த மர்மமான ஆளு விஷ்ணுவை அடிச்சு போட்டுருவான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் விவேக் வந்து பார்த்துட்டு திரும்பி அந்த மர்மமான ஆளை அடிச்சு போட்டுருவான்.
அப்பதான் விஷ்ணு விவேக் கிட்ட சொல்லுவான், இந்த மாதிரி நான் ஹோட்டல்ல நிறுத்த சொன்னது பசிக்குது சாப்பிட்றதுக்காக இல்ல, இந்த மர்மமான நபரை அப்பயே பார்த்துட்டேன், அவன் என்னன்னு பாக்குறதுக்காக தான் நான் வந்து நிறுத்த சொன்னேன் அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் போலீஸ்லாம் வந்து இந்த மர்மமான ஆளை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்புறம் விவேக்கும் விஷ்ணுவும் கார்ல ஒரு தோப்புக்கு போவாங்க. அந்த தோப்பு தான் இவங்க ரெண்டு பேரு ஓட பாஸ் இருப்பாங்க. அதாவது மனோரஞ்சன் வந்து இந்த துப்பறிவாளர்களின் ஹெட். அந்த இடத்துக்கு இவங்க ரெண்டு பேர் போவாங்க. இங்க வந்து சில காவல்துறைகள்லாம் வந்து இவங்க ரெண்டு பேரும் தடுப்பாங்க. அப்புறம் இவங்க வந்து நாங்க வந்து மனோரஞ்சனோட ஆள் தான் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப்லாம் காமிச்சிட்டு உள்ள போவாங்க. உள்ள போனோடனே தான் மனோரஞ்சன் சொல்லுவான், இந்த மாதிரி இந்தியால ஒலிம்பிக்ஸ் நடக்க போது, இந்த ஒலிம்பிக்ஸுக்கு சில டெரரிஸ்ட் குரூப்பு அட்டாக் பண்ண பாக்குறாங்க, அதுக்கு நம்ம காவல்துறையை மேம்படுத்துறதுக்காக எல்லா பொறுப்பையும் உங்க ரெண்டு பேர்கிட்ட தருவேன், ஏன்னா நீங்க ரெண்டு பேர் தான் சிறப்பான துப்பறிவாளர்கள் என்று மனோரஞ்சன் இவங்க கிட்ட சொல்லி அந்த பொறுப்பை ஒப்படைப்பான்.
ஒரு மீட்டிங் மாதிரி அங்கே ரிப்போர்ட்டர்ஸ் வந்துட்டு இந்திய ஒலிம்பிக் குழு தலைவர் ராஜவர்மா கிட்ட ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. ஒன்று என்னன்னா, இந்த தடவை இந்தியா கோல்டு அடிக்குமா அப்படி ஒரு கேள்வியும், நெக்ஸ்ட் டெரரிஸ்ட் கிட்ட பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படின்னு இன்னொரு கேள்வியும் கேட்குறாங்க. அதற்கு ராஜவர்மா, இந்த தடவை நம்ம கன்ஃபார்மாக கோல்டு அடிச்சிட்டோம், ஏன்னா நம்ம கிட்ட ஒரு நல்ல வீராங்கனை இருக்காங்க அப்படின்னும் நல்ல நல்ல துப்பறிவாளர்களையும் நான் நியமிச்சிருக்காங்க, ஸோ அதனால நமக்கு பாதுகாப்பு நல்லா தான் இருக்கும் சொல்லிட்டு ராஜவர்மா இதே கேள்வியை கேசவ மேனன் கிட்ட கேட்குறாங்க. அவர் வந்துட்டு இந்தியா பயிற்சியாளர். இந்த மாதிரி இந்த தடவை கோல்டு அடிச்சிருவோமான்னு கேட்க கேசவ வந்துட்டு நம்ம கிட்ட நல்ல வீராங்கனை இருக்காங்க, அவங்க பேர் ஷில்பா, ஸோ அதனால நம்ம கன்ஃபார்மாக கோல்டு அடிச்சிருவோம். 2 நாளுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, அந்த போட்டிக்கு ஷில்பா வரல. அப்புறம் தான் தெரிய வருது ஷில்பாவை யாரோ கடத்தி இருக்காங்க, அந்த டெரரிஸ்ட் தான் கடத்திருக்காங்கன்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஷில்பாவோட நண்பர் முரளிதரன் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல அவர் உயிருக்கு போராடிட்டு இருக்காருன்னு தெரிய வருது. இந்த கேஸை விவேக்கும் விஷ்ணுவும் தான் எடுத்துக்கொள்றாங்க. அப்போ வந்துட்டு அந்த ஷில்பாவோட சகோதரர், அவர் பேரு பங்காச்சன், அவங்க வந்துட்டு இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் தான் பேசுறாங்க. இந்த மாதிரி உங்களாலதான் அவங்களோட பாதுகாப்பு நல்லா இல்லாததுக்காக தான் என்னோட தங்கச்சி காணாம போனா சொல்ல, இவங்க விவேக்கும் விஷ்ணுவும் சவால் விடுறாங்க. இந்த மாதிரி 12 மணி நேரத்துல உங்களோட தங்கச்சியை கண்டுபிடிச்சு தரோம். இவங்க வந்துட்டு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ முதல்ல அந்த அந்த பயிற்சியாளர் கேசவ மேனன் கிட்ட தொடங்கி அப்புறம் ஷில்பாவோட குழு கிட்டையும் ஒரு சில கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பங்காச்சன் கிட்டயும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் முரளிதரனை பார்க்குறான்னு போகும்போது அவர் இன்னும் உயிருக்கு போராடுறதுனால ஒண்ணுமே கேட்க.
அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு ரொம்ப சோர்வடைகிறாங்க. எதுக்குன்னா ஒண்ணுமே க்ளூவே கிடைக்கல.
விசாரிப்பாங்க. அப்போ எந்த தடயமும் கிடைக்காம சோர்ந்து போயிருப்பாங்க. இப்போ கடைசியாக அவங்க முரளி சேர்ந்திருந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு முடிவு செய்வாங்க. அங்கே முரளியை விசாரிக்கும் போது அவர் சில பொய் சொல்கிறது தெரியும். இது விவேக்கு சந்தேகத்தை உண்டாக்கும். அப்போ முரளி பேரில் ஒரு லெட்டர் வந்திருக்கும். இது நம்ம மொழியில் இல்லாமல் ஒரு வேறு மொழியில் இருந்திருக்கும். இதை பார்த்தோன்னே முரளி பதட்டமாயிடுவார். விவேக்கு இன்னும் சந்தேகம் ஆகிடும். ஸோ அவங்க விவேக்கோட ஒரு நண்பர், அவருக்கு பல மொழி அறிந்தவர், அவர்கிட்ட இந்த லெட்டரை கொடுத்து இதை மொழிபெயர்ப்பு செய்ய சொல்லுமாறு கேட்பார். ஸோ அது மொழிபெயர்ப்பு வரும்போது தான் தெரியும் இவங்க நினச்சது உண்மை தான். அந்த மொழிபெயர்ப்பில் என்ன இருக்கும்னா, நாங்கள் ஒரு தீவிரவாத கும்பல்கிட்ட அது இருந்து வந்திருக்கும். அதில் என்ன இருக்கும்னா, நாங்கள் சொன்னதை நீங்கள் செஞ்சிட்டீங்க முரளி, நீங்கள் நாங்கள் சொன்ன மாதிரி அந்த வீராங்கனை நீங்கள் கடத்திட்டீங்க, உங்களோட பரிசு சீக்கிரம் உங்களை வந்து அடையும் அப்படி சொல்லிடுவாங்க. முன்னாடி அந்த ஹாஸ்பிட்டலில் விவேக் சந்தேகப்பட்டதுனால அவர் ஒரு பக்கை அங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பார். அந்த பக்கில் என்ன ரெக்கார்ட் ஆகிருக்குன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும் விவேக் முரளி மட்டும் குற்றவாளி அல்ல, அவரோட டாக்டர் பிரசன்னகுமாரும் குற்றவாளி தான். அதனால் ரெண்டு பேர் சேர்ந்து தான் இந்த வேலையை செஞ்சுருக்காங்கன்னு தெரியும். ரெண்டு பேருமே கிடைக்கிற சன்மானத்தை பகிர்ந்துக்கலான்னு சொல்லி தான் இப்படி செஞ்சுருப்பாங்க. இப்போது பிரசன்னகுமார் வீடுக்கு போவாங்க. அங்கே போனோடனே பிரசன்னகுமார் வர சொல்லுவான். அப்போது அவன் சொல்லுவான், நாங்கள் யாரும் இப்படிலாம் கடத்தலையே அப்படி சொல்லும் போது தான் அவங்க ஒரு ரூம் அடைச்சிருக்கும், அதுக்குள்ளே போவாங்க. அதுக்குள்ளே போனோடனே தான் அடைக்கப்பட்ட அந்த வீராங்கனையை கண்டுபிடிப்பாங்க. அப்போது எப்பவும் அப்போது அந்த பிரசன்னகுமாரை கைது செஞ்சுட்டு அந்த வீராங்கனையை காப்பாற்றிடுவாங்க. எல்லாருமே விவேக்கையும் விஷ்ணுவையும் பாராட்டுவாங்க. எப்பவும் போல் ஒரு முடிக்க முடியாத ஒரு காரியத்தை அவங்க முடித்து காட்டியிருப்பாங்க. நன்றி, வணக்கம்.